ஸ்ரீ குருப்யோ நமக. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்கந்த பூர்வஜர் அப்படின்னு பிள்ளையாரோட ஷோடச நாமாக்கள்ல வருதுன்னு பார்த்துன்னு வந்துருந்தோம். அது எப்படி அது அழகாக அந்த வேர்டு பொருந்துருது அப்படின்னு பார்த்தோம். இந்த முருகனுடைய ஜனனம், கல்யாணம், விவாகம், சந்நியாசம் எல்லாத்துலேயுமே வந்து விக்னேஸ்வரருடைய பங்கு இருக்குங்கிறதையும் பார்த்தோம். அதனுடைய எப்படி பங்கு வருதுங்கிறத, அது part how role he plays அப்படிங்கிறத இப்போ பெரியவா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா.
ஹலோ, என்ன ஊர்ல
சரி, ஜனனம் எடுத்துட்டோம் அப்படின்னா குமார சம்பவம், முருகனுடைய ஜனனமை பார்த்தோம்னா குமார சம்பவம் அப்படின்னு ஒரு கிரந்தமாகவே இருக்கு.
வீட்டில் எங்கே தான்
வால்மீகி கூட ராமாயணத்தில் வந்து ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் விஸ்வாமித்திரர் வந்து அந்த குமார சம்பவ கதையை வந்து சொன்னார் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கார்.
இல்லை, ஃபஸ்ட்டு நைட்டு அந்த டூ மினிட்ஸ் வரும். போயிட்டு போயிட்டு ஒரு வீட்டில் ஒரு ரவுண்ட் ஒரு
ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு காவியமாக அதை வந்து விஸ்வாமித்திரர் ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு என்ன இந்த குமார சம்பவம்ங்கிற பேரை வச்சுட்டு தான் காளிதாசர் கூட மகா கிரந்தத்தை குமார சம்பவம் அப்படிங்கிற மகா காவியத்தை எழுதியிருக்கார்.
ஆ அது ஸ்ட்ரீட்டு மூவாவது ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டு. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? புரியுதா இல்லையா? இல்லையா?
சரி, என்ன அப்படி என்ன ஸ்பெஷல் முருகனுடைய ஜனனத்தில் அப்படின்னா, நாம் எல்லாரும் ஆர் நாமன்னு சொல்லக்கூடாது, பகவானோட பேசுகிற போச்சு, மற்ற காட்ஸினுடைய பிறப்பு அதெல்லாம் பார்த்தோம்னா எல்லாரும் பிறந்து வளர்ந்து ஒரு ஒரு ஹை போஸ்ட்டுக்கு, ஒரு நல்ல ஒரு ரோல் மாடல் பிளேஸுக்கு வருவாள் இல்லையா, ஒரு நல்ல போஸ்ட்டுக்கு வருவாள்.
ஒரு டூ மினிட்ஸ்
ஆனால் இந்த பிக் போஸ்ட்டுக்கு வருவாள். ஆனால் முருகரை பார்த்தோம்னா ஜன்மிக்கிற போதே தேவசேனாதிபதியாக தான் முருகருடைய பர்த் வந்து வருது. அதனால தான் குமாரசுவாமி அப்படின்னு, குமாரர் அப்படின்னு அவருக்கு பேராக இருக்கு. அதாவது அசுரர்களிடம் வந்து அடி உதப்பட்டு டார்ச்சர் வாங் பண்ணிட்டு இருக்கா அசுரர்கள் தேவர்களை. அப்போது இந்த முருகன் பிறந்த அந்த அந்த காலம், அந்த பீரியட் வந்து தேவர்களுக்கு ஒரு விடிவு காலமாக, ஒரு விமோச்சனமாக இருக்கு. அதனால தான் ஒரு சம்பவம் அப்படின்னு முருகனுடைய பர்த்தே வந்து ஒரு சம்பவம். டார்ச்சர் பை the அசுரர்கள் டு தேவர்களை அந்த ரிலீஸ் பண்ணினார், அந்த வாழையெல்லாம் அந்த விமோசனத்தை கொடுத்தார். அதனால தான் அவருடைய பிறப்பே ஒரு சம்பவம் அப்படின்னு வருது. சரி, சிவனுக்கு சமமாக இருக்கக்கூடியதான் என்ன வதம் பண்ணணும்னு சூரபத்மனும் தாரகாசுரனும் வரன் வாங்கியிருக்கார். சிவன் கிட்டக்கே வரன் வாங்கியிருக்கா. எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் இது. சிவன் கிட்டக்கே வரன் வாங்கியிருக்கா. உங்களுக்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடியவாதான் என்ன வந்து கில் பண்ண முடியும். சிவனுக்கு ஈக்குவல் சிவன் தானே, வேற யாராவது இருக்க முடியுமா? வரம் கொடுத்த அவரே வரம் வாங்கியவரை வதம் பண்ண முடியுமா? முடியாது. அதனால தான் இவ சாமர்த்தியமா இந்த அசுரர்கள் இப்படி ஒரு வரத்தை வாங்கியிருக்கா. அதனால டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. இப்போ இந்த தேவர்கள்லாம் யோசனை பண்றார், இப்படி சிவபெருமான் இப்படி வரம் கொடுத்துட்டாரே, நம்ம இதுக்கு என்ன வழி பண்றது அப்படின்னு ஆத்மாவை புத்திர நாமாசி அப்படின்னு ஸ்ருதியில ஒரு சாஸ்திரத்துல ஒரு வாக்கியம் இருக்கு. ஆத்மாவை புத்திர நாமாசி அப்படின்னா ஒருத்தனுக்கு ஈக்குவல் சொல்லணும்னா அவனுடைய பையனாகத்தான் இருக்க முடியும். அந்த வீரியம் அந்த பையன் கிட்டக்க தான் இருக்கும். அதனால தான் புத்திர நாமாசி. இப்போ அப்பாவுக்கு ஈக்குவல், ஒருத்தருக்கு ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னா அது அவனோட பையனாக தான் இருக்க முடியும். ஸோ இந்த சாஸ்திரம் ஸ்மிருதி அந்த சொன்ன அந்த வாக்குப்படி இந்த தேவர்கள்லாம் என்ன பண்ணுறா, தங்களுடைய நாயகனாக சேனாபதியாக சிவன் மூலியமா ஒரு சன் வேணும், குமாரர் வேணும், அப்படி வந்தார்னா அது எல்லா ப்ராப்ளமையும் சால்வ் ஆயிடும் அப்படின்னு அந்த தேவர்கள்லாம் தபஸ் பண்ணுறா. என்ன நடக்கிறதுங்கிறத நாளை பொழுதுல நம்ம பார்க்கலாம்.